விவஸ், இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துல விவசாயிகளை தேடி Pasumai Bhoomi என்ற வகையில நம்ம இன்னைக்கு இந்த இடம் அந்த விவசாயினுடைய பேரை பார்க்கிறோம். சார் வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் சார். சசிகுமார் சார்.
இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த இடத்தினுடைய பேர் என்ன?
ஜலத்தூர் இல்லை சார், ஜலத்தூர்,
ஜலத்தூர். தாலுக்கா?
பொள்ளாச்சி தாலுக்கா,
பொள்ளாச்சி தாலுக்கா தானே. இதுல முப்பத்தஞ்சு ஏக்கர் ஃபார்ம்.
முப்பத்தஞ்சு ஏக்கர்.
நீங்க சார் வந்து நீங்க இந்த தோட்டத்தை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்முடைய கொங்கு மண்டலத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்துல பொள்ளாச்சியா இருந்தாலும் இது கொஞ்சம் ட்ரை ஏரியா. இங்க ஆத்து பாசனம், கிணத்து பாசனம் இதெல்லாம் இருந்தாலும் இந்த தென்னை மரத்துடைய வயசு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்கிறதுன்னா ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷம் மரம். அடுத்தடுத்து முப்பது, ரெண்டரை வருஷம், பன்னிரெண்டு வருஷம் மரம். இப்ப நம்ம நிக்கிறது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இதுவும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட மரங்கள். அப்ப அந்த தென்னம்பிள்ளைய நீங்க எப்படி பராமரிக்கணும்னு சொன்னா புரிஞ்சிருக்க, எல்லா தென்னை மரத்துக்கும் வெள்ளை அடிங்க,
சரிங்க.
எல்லா மரத்துக்கும்.
வெள்ளடி.
ஏன்னா இது உசுல பூமி. அப்ப முதல் எல்லா மரத்துக்கும் வெள்ளை அடிங்க.
சரிங்க.
நாலு அடி உயரம்.
சரிங்க.
எல்லா மரத்துக்கும் நம்பர் போடுங்க.
சரிங்க.
நம்பர் போட்டுட்டாமா? வருஷத்துக்கு ஒரு மரம் தென்னைக்கு களை எடுங்க. தூர்கிட்ட தண்ணி பாயக்கூடாது. முதல் வேலை, தூர்கிட்ட தண்ணி பாய்ஞ்சா தென்னை மரம் வறட்சியே தாங்காது. அடுத்து கழிவுகளை அங்கங்க பரப்பி வைக்காதுங்க. அத ஒரு மிஷின் இருக்கு, பல்வரைசர், அத பவுடர் பண்ணி தென்னை மரத்துக்கு உரமா மாத்துங்க.
சரிங்க.
தென்னை மரத்துக்கு புரியுதா?
உரமாக போட்டு. புரியுது புரியுது.
நம்ம ஆனமலையில இருக்கிற மரத்துக்கு கெமிக்கல் கொடுக்கிறோம். இங்க பியூர் ஆர்கானிக், கெமிக்கல் கொடுக்காதுங்க. விடுங்க. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்.
சரிங்க சார்.
இதுல கெமிக்கல் கொடுக்காதுங்க.
சரிங்க சார்.
கெமிக்கல் அந்த பெரிய மரங்களுக்கெல்லாம் மண் அணைக்க.
கொடுக்க வேண்டாம்.
எப்படி மண் அணைக்கணும்னு சொன்னா சார், தென்னை மரத்துக்கு நீங்க மண் அணைக்காத வரைக்கும் என்ன உரம் கொடுத்தாலும் மருந்து கொடுத்தாலும் தென்னை மரம் காய்க்காது. அப்ப மேல் மண்ணை எடுத்து தூருக்கு தூருக்கு அணைங்க. அணைச்சிட்டோமா? இங்க வட்ட பாத்தி போடுங்க. மூணு அடி தள்ளி ரெண்டு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வட்ட பாத்தி போடுங்க.
சரிங்க சார்.
இதுல இந்த வேசுகள் எல்லாம் அள்ளி போடுங்க. வேசுகளை போட்டுக்கிட்டு இப்ப எவ்வளவு காய் வெட்டுறீங்க? முப்பத்தஞ்சு மரம், இந்த முப்பத்தஞ்சு ஏக்கர்லையா இருபது வண்டி.
ஒரு இருபது வண்டி காய் வரும் சார்.
முப்பத்தஞ்சு ஏக்கர்ல எவ்வளவு காய் வெட்டணும் தெரியுமா? எழுபது வண்டி டு நூறு வண்டி வெட்டணும். ஒரு லட்சம் காய் வர வைக்க வெட்டலாம். மினிமம் ஐம்பது அறுபது வண்டியாவது வெட்டணும். அறுபது நாளைக்கு ஒருக்கா, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அரை கிலோ உப்பு,
சரிங்க சார்.
மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், பத்து கிராம் பூம்பூம் பூஸ்டர், எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு கால் கிலோ, அரை கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து.
சரிங்க. சரிங்க சார். என்ன சத்து சார்?
தென்னை நுண்ணூட்ட சத்து அதாவது பிஞ்சு உதிரக்கூடாது, பொய்ப்பாளைகள் வரக்கூடாது, காய் திரட்சியா இருக்கணும், கொப்பரம் அடர்த்தியா இருக்கணும்.
சரிங்க சார். ஆ, குறும்பு இது
ஒல்லிக்கா மரங்கள்ல உங்களுக்கு கேரளா வாட நோய் நிறைய விழுந்திருக்கு பாத்தீங்களா?
பார்த்து இருக்கு இருக்கு சார்.
பெரிய மரங்கள்ல கேரளா வாட நோய் அந்த மட்டையினுடைய லென்த் குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. கூடி போல பத்து கா இருபது கா ஒரு கொலைக்கு பிடிக்க, பத்து கா அஞ்சு கா. இப்ப இந்த வெட்டி எவ்வளவு காய் வெட்டி இருக்கே? வெறும் இருபதாயிரம் கா. ஏறக்குறைய ரெண்டாயிரம் மரத்துல அப்ப இருபதாயிரம் காய் சொல்ல மரத்துக்கு பத்து கா, அப்ப ரெண்டு மாதம், அப்ப ஒரு மாதத்துக்கு அஞ்சு கா. ஒரு மாதத்துக்கு ஒரு தென்னை மரத்துல மினிமம் இருபது கா வெட்டணும்.
ம்.
அப்ப அறுபது நாளைக்கு ஒருக்கா ஒரு மரத்துல நாற்பது கா.
நாற்பதுக்கா.
இப்ப இதெல்லாம் உங்களுக்கு அதிகமா காய்க்க வேண்டிய தருவாய். ஒரு தருவாய் ஏஜ் ஃபேக்டரினால குறையிற தருவாய். அடுத்து புது பிள்ளைங்க காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அப்ப மினிமம் முப்பது நாற்பது ஐம்பது அறுபதுனாயிரம் காட்டு ஒரு லட்சம் காய் வர வெட்டணும்னு சொன்னா இதெல்லாம் மண்ணு வெள்ளை அடிக்கணும், உரம் கழிவுகளை உரமா மாத்தணும். இதெல்லாம் நீங்க கண்டினியூஸா செய்துக்கிட்டு தோட்டத்தை ரொம்ப உழவு கொடுக்க கூடாது, கோடையில உழவே கொடுக்க கூடாது.
சரிங்க.
அடுத்து நீங்க இந்த வேலியை சுத்து நம்ம இது சொல்லுவோம் என்ன, இந்த ஹார்ஸ் கிராப் கொள்ளு கொள்ளு இல்ல துவரை, இல்லாட்டி கொளிஞ்சி, இல்லாட்டி தட்டப்பயிறு, இல்லாட்டி ஒரு செடி வந்து படரும் கலப்ப கோணியம், இதெல்லாம் தோட்டத்துல நிறைய போடணும்.
கொள்ளு. ம்.
இந்த பிள்ளைக்கு நீங்க கொடுக்க வேண்டியது வேர்பூர்ச்சி தாவரங்கள், பசுந்தாள் உரங்கள், இளநிலைகள், ஆவாரம் பூ, எருக்கஞ்செடிகள்,
புரியுது.
களைகள் எல்லாத்தையும் புடுங்கி இந்த உரக்கிடங்களை போட்டுட்டு வந்தா உழவு செய்யற வேலையை மண்புழு செய்யும், உயிரின பெருக்கம், காற்றோட்டம், மரம் அடி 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 காய்ச்சிக்கிட்டு ஒரு காய் அறுநூறு கிராம் வரும் ஆவரேஜா. வேற எதுவும் டவுட் இருக்கா?
தென்னை மரத்தில் ஓட்டை விழுகிற காரணம் என்னங்க சார்?
ஆ, இப்ப வந்து தென்னை மரத்துல ஏன் ஓட்ட விழுகுதுன்னு சொன்னா அது சிவப்பு கூண் உண்டு, அது வராம இருக்கிறது தான் வெள்ளை அடிக்க சொல்றோம், நம்பர் போட சொல்றோம், வேப்ப புண்ணாக்கு வைக்கிறோம், வேப்ப இலதலை வெட்டி போடுங்க, வேப்ப கொட்டையை கிடைச்சா அள்ளி போடுங்க.
சரிங்க சார். சரிங்க சார். ம். சரிங்க சார். சரிங்க சார்.
இதெல்லாம் போட்டா அந்த வண்டு தொலைக்காது. அப்படி திரும்பவும் தொலைச்சா அதுக்கு ஒரு மாத்திரை இருக்கு, அதை வாங்கி வச்சு அலுமினியம் பாஸ்பைடு. மழை காலங்கள்ல தண்ணி தேங்காம இருக்கிற ஒரு ட்ரெஞ்சும் எடுத்து விடுங்க அந்த பள்ளத்துல.
தோட்டத்துல தண்ணி தேங்கவும் கூடாது. ஆனா இந்த மண்ணு நல்ல மண்ணு, கரிசல் மண் வகையை சார்ந்தது.
சரிங்க.
ஆனா கண்டிப்பா சல்பர் உப்பு கொடுத்தே ஆகணும். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி.
திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.